அதிசய காரிய சித்தி தாயே ஓம் வாராகி நமோ நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி கலை. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஆங்கில புத்தாண்டிற்கான பதிவை பற்றி தான் பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை அமோகமாக வரவேற்க அவசியம் எல்லோருடைய வீடுகளிலும் ஏற்ற வேண்டிய மிகவும் சக்தி வாய்ந்த தீபம் எப்படி ஏத்தணும் அப்படின்றது தான் இந்த பதிவில் நாம பார்க்க போறோம். ஒரு சிலர் முப்பத்தி ஒன்றாம் தேதி இரவு பன்னெண்டு மணி வரைக்கும் முழிச்சிட்டு இருந்து இனிப்புகளை பரிமாறியும் பட்டாசு வெடிச்சும் கொண்டாடுவாங்க. எங்கள் வீட்லேயும் நாங்கள் எல்லாரும் பன்னெண்டு மணி வரைக்கும் முழிச்சிருந்து பூஜை அறைகளில் தீபம் ஏற்றி புத்தாண்டை வரவேற்போம். ஒரு சிலர் புத்தாண்டு பிறக்கும் நேரத்தில் கோவிலுக்கு போயிட்டு தெய்வ தரிசனம் செய்துட்டு வருவாங்க. ஒரு சில கோயில்களில் இந்த நேரத்தில் சிறப்பு பூஜைகளும் நடைபெறும். வருட வருடம் ஆங்கில புத்தாண்டு அன்று திருத்தணி கோவிலில் படி பூஜை வெகு விமர்சையாக நடைபெறும். திருத்தணி கோவில் படிகள் மொத்தம் முன்னூத்தி அறுபத்தைந்து. வருடத்தினுடைய நாள் கணக்குல இந்த படிகளை அமைச்சிருக்காங்க. ரொம்ப விசேஷமா நடக்கக்கூடிய இந்த படி பூஜை முதல் படியை தொடங்கி முன்னூத்தி அறுபத்தைந்து படி வர ஒவ்வொரு படிக்கட்டுகளுக்கா பூஜை செய்துட்டு வருவாங்க. இந்த நாள் திருத்தணிக்குள்ளேயே நுழைய முடியாது, அந்த அளவுக்கு கூட்டமா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்க இந்த வருடம் புத்தாண்டிற்கு திருப்பரங்குன்றம் போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். முருகப்பெருமானுக்கு செலுத்த வேண்டிய ஒரு கடன் பாக்கி இருக்கு, அதை அந்த நாளில் செலுத்தணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். அதை நல்லபடியாக செலுத்திட்டு வரோம். அது என்ன அப்படின்றத நான் ஒரு தனி பதிவாக போடுறேன். புத்தாண்டு அன்று ஏற்ற வேண்டிய தீபத்திற்கு என்னென்ன பொருட்கள் தேவைப்படும், இந்த தீபம் எப்படி ஏற்றணும், எந்த நேரத்தில் ஏற்றணும், இது எல்லாமே தொடர்ச்சியாக நாம் இந்த பதிவில் பார்க்க ஆரம்பிக்கலாம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சப்ஸ்கிரைபரான தோழி வாராகி அன்னைக்கு மாவிளக்கு தீபம் ஏற்றிருக்காங்க. அந்த மாவிளக்கு தீபத்தில் பார்த்தீங்கன்னா அன்னையினுடைய முகம் ரொம்ப அழகாக தெரிஞ்சிருக்கு. வாராகி அன்னை சைடாக பார்க்குற மாதிரி ரொம்ப அழகாக காட்சி கொடுத்துருக்காங்க. அன்னையினுடைய இரண்டு காதுகளும் அன்னையினுடைய வாய்ப்பகுதி சிகப்பு நிறமாக ரொம்ப வித்தியாசமாக அவங்க ரூபத்தை காட்டி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கும் இந்த தீபச்சுடரில் தெரியறது அன்னையினுடைய முகம்தான் அப்படின்னு தோணுச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. சரி வாங்க இன்னைக்கான பதிவுக்குள்ளே போயிடலாம். இந்த தீபம் ஏற்ற நமக்கு ஒரு முக்கியமான பொருள் தேவைப்படும். இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்க பாருங்க, இதில் மொத்தம் முந்நூற்றி அறுபத்தைந்து திரிகள் இருக்கும். இந்த முந்நூற்றி அறுபத்தைந்து திரி எல்லா பூஜை சாமான் வாங்குற கடைகள்லையும் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்கும். ஒரே ஒரு அகல் விளக்குல வச்சு தான் இந்த தீபம் ஏற்றணும். இந்த தீபத்தை வீட்லேயும் ஏற்றலாம், கோவில்கள்லையும் ஏற்றலாம். அதனால அன்றைய நாள் நீங்கள் கோவிலுக்கு போறீங்க அப்படின்னா கோவில்லையும் இந்த தீபத்தை நீங்க ஏற்றி வச்சுட்டு வரலாம். வருடம் முழுவதும் தீபம் ஏற்றினால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் இந்த ஒரு தீபம் ஏத்தினாலே கிடைச்சிடும். கோவில்ல ஏத்துறதா இருந்தாலும் பூஜை அறையில ஏத்துறதா இருந்தாலும் காலையில ஏழரை மணிக்குள்ள இந்த தீபத்தை ஏத்தி வச்சிடுங்க. அப்படி இல்லைன்னா ஒன்பது மணிக்கு மேல இந்த தீபத்தை ஏத்த தொடங்குங்க. பெரிய அகல் விளக்குல தான் இந்த தீபம் ஏத்தணும். அப்போதான் இந்த முன்னூத்தி அறுபத்தைந்து திரிகளும் அதுக்குள்ள அடங்கும். உங்கள் பூஜை அறையில் ஒரு பித்தளை தட்டோ அல்லது செம்பு தட்டோ வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த பெரிய அகலை வைக்கணும்.
நல்லெண்ணெய் கொண்டு தான் இந்த தீபம் ஏற்றணும். அதனால நல்லெண்ணெய் ஊற்றி இந்த திரியை நல்லா முழுவதுமாக நினச்சிடுங்க. அதில் ஒரே ஒரு திரி மட்டும் நீட்டமாக இருக்கும். அதை மட்டும் நீங்கள் எரிய வச்சிட்டிங்கன்னா போதும். அடுத்தடுத்து எல்லா திரிகள்லையும் அது பற்றி எரிய ஆரம்பிச்சிடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் நிறைய இருந்திருக்கும். அதில் ஒரு சிலது நடந்திருக்கும், ஒரு சிலது நடக்காமல் இருந்திருக்கும். அப்படி நடக்காத காரியங்கள்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு இறைவனை முழுமையாக நம்பி இந்த தீபத்தை உங்கள் பூஜை அறையில் ஏற்றி வைங்க. இறைவனுடைய அருளால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் நீங்கள் கேட்டது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் நினைத்தது எல்லாமே கண்டிப்பாக நடக்கும். அடுத்ததாக அன்றைய நாள் செய்ய வேண்டிய இன்னொரு முக்கியமான காரியம் என்ன அப்படின்னா, பச்சரிசி மாவுல தண்ணீர் ஊற்றி கரைத்து வீட்டினுடைய தலைவனோ அல்லது தலைவியோ அவங்களுடைய வலது கையை மாவில் நனைத்து உங்க பூஜை அறையில் சுவற்றிலோ அல்லது பூஜை அறை கதவிலோ உங்களுடைய கையினுடைய அச்சை பதிக்கணும். இப்ப ஸ்கிரீன்ல காட்டியிருக்கேன் பாருங்க, இந்த மாதிரி செய்யணும். இது ஏன் அப்படின்னா, பொருளாதார ரீதியா சங்கடப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி அச்சு வைக்கிறதுனால உங்க கையில தாராளமாக பணப்புழக்கம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். பச்சரிசியில மகாலட்சுமி வாசம் செய்யறதுனால மகாலட்சுமி எப்பொழுதுமே உங்களுடைய கையில் குடியிருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மட்டும் இல்லாம தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய ஆண்டுகள்லையும் உங்க பொருளாதாரத்துல நல்ல வளர்ச்சி ஏற்படும். வியாபார ஸ்தலங்கள்லையும் தொழில் செய்யக்கூடிய இடங்கள்லையும் இந்த மாதிரி கையச்சு வைக்கலாம். தொழில் செய்கிறவங்களோ வியாபாரம் செய்கிறவங்களோ யாரு முதலாளியோ அவங்க தான் இந்த கையச்சை வைக்கணும். வருடம் முதல் நாளில் நீங்கள் இந்த மாதிரி செய்யறதுனால உங்களுடைய தொழில் வியாபாரம் பெருகிறத நீங்கள் கண்கூட பார்க்க ஆரம்பிப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நீங்கள் எதிர்பார்த்ததும் எதிர்பார்க்காததும் இறைவனுடைய அருளால அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக நடக்கும். கண்டிப்பா அன்றைய நாள் இறை வழிபாட்டிற்கு முக்கியத்துவம் கொடுங்க. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கான பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். பயனுள்ளதாக இருந்திருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு அப்படி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிடுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்ல கிளிக் பண்ணிட்டு அதில் ஆல்னு கொடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.